மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பேரால் வாழ்த்துக்கள். ஜெபமாலை பற்றிய முக்கியமான பதிவுகளை ஒரு தொடர நம்ம பார்த்துட்டு வரோம். அதிலும் குறிப்பாக இந்த சமீபத்திய பதிவுகள் பார்த்திங்கன்னா, ஜெபமாலை பழைய ஏற்பாட்டில் வெவ்வேறு வடிவமாக இருக்குது. அதை அந்த வசனங்களோடு பொருத்தி இது ஜெபமாலை அப்படின்றத நாம் சொல்லிக்கிட்டு வரோம் மரியன்னைக்கான போர் சேனலில். இந்த தொடர் எதற்காகனா, ஜெபமாலையை ஜெபிக்க முடியல அப்படின்றவங்களுக்கு நிச்சயமாக இது வழிகாட்டியாக இருக்கும், ஒரு ஆர்வத்தை கொடுக்கும். இன்னும் ஜெபமாலையை ஏற்கனவே ஜெபிச்சிட்டு இருக்கிறவங்க இன்னும் அதிகமாக ஜெபமாலையை ஜெபிக்க வைப்பதற்காக தான் இந்த தொடரே. அதனால் இந்த வீடியோக்கள் எல்லாரும் நீங்கள் எல்லா வீடியோவும் பார்த்துருக்க முடியாது. ஸோ இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த 93 வீடியோக்களும் ஒரே லிங்கில் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம் ஒவ்வொன்றா. அதே போல் உலக ஜெபமாலை இயக்கத்தில் சேர்ந்து நீங்கள் ஜெபமாலை பக்திக்குள்ளே வளரணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா நிச்சயமாக அதுக்குண்டான லிங்க்கும் ஃபோன் நம்பரும் இருக்குது, நீங்கள் அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அன்பானவர்களே, நான் சொன்ன மாதிரி ஜெபமாலை பழைய ஏற்பாட்டில் வெவ்வேறு வடிவங்கள் இருக்குது. அதுதான் ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துட்டு வரோம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் இன்னொரு அறிவிப்பு. நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லுவீங்க, என்னென்னா ஜெபமாலையை நான் தியானித்து ஜெபிக்க முடியல, நான் வாய் தான் எனக்கு சொல்கிறேன் ஜெபமாலையை ஜெபிக்கிறேன், ஆனால் என்னுடைய மனது இதயமெல்லாம் அப்படியே அலைப்பாயுது, வெவ்வேறு கற்பனையில் நான் மிதந்துட்டுருக்கிறேன், ஆனால் வாய் மட்டும் ஜெபமாலை சொல்லுது அப்படின்னு சொல்கிறீங்க. அதை தடுப்பதற்கு எப்படி தியானித்து ஒரே மனநிலையோடு ஜெபமாலை ஜெபிக்கிறது அப்படின்றதுக்காக அதான் இந்த நம்முடைய மரியன்னைக்கான போர் சேனலில் பார்த்தீங்கன்னா தியான ஜெபமாலை, வசனங்களோடு இருக்கின்ற தியான ஜெபமாலை ஜெபிக்கிறது அப்படின்றதுக்கு தயாரிச்சுட்டு வரோம். அதுவும் வரும். அதனால் நீங்கள் மரியன்னைக்கான போர் சேனலோடு தொடர்பில் இருங்கள், இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. அன்பானவர்களே, பழைய ஏற்பாட்டில் ஜெபமாலை குறிப்பிடப்படுகின்ற வேறு வடிவமான சொற்கள், வேறு வடிவமான பொருட்கள் அப்படின்றத நம்ம ஜெபமாலையோட தொடர்பு படுத்தி கனெக்ட் பண்ணி நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று யாத்திராகமம் 30வது அதிகாரம் 29வது வசனம், அதுதான் இன்றைக்கு நாம் எடுத்திருக்கிறோம். அவை எல்லாவற்றையும் பரிசுத்தப்படுத்துவாய், அவை அனைத்தும் அவ்வாறே மிக பரிசுத்த பொருட்களானபடியால் அவைகளை தொடுவோர் பரிசுத்தமாவர். இது கடவுள் மோயிசனுக்கு சொன்ன ஒரு வார்த்தை. யாத்திராகமம் 30வது அதிகாரம் 29. இந்த அதிகாரம் முழுசுமே நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா ஆலயம் எப்படி கட்டணும், எந்த அளவில் இருக்கணும், அதுக்குள்ளே வைக்கின்ற பொருட்கள்லாம் என்ன, எதில் எதில் செய்யணும், எந்த அளவில் இருக்கணும், எல்லாமே மிக துல்லியமாக உரிய கணக்காக இருக்கும், அளவீடுகளாக இருக்கும்.
அப்படி வர்றப்ப தான் அந்த பலி நிறைவேற்றுவதற்குண்டான பொருட்களெல்லாம் எப்படி அபிஷேகம் பண்ணணும், அது எவ்வளோ புனிதமானது அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு 28 வசனங்களில் இந்த 29வது வசனம் யாத்திராகமம் 30:29 இந்த குறிப்பிட்ட வார்த்தைகள் வரும். அது என்னென்னா, கடவுள் மோய்ஸ் என்று சொல்கிறது, அவை எல்லாவற்றையும் பரிசுத்தப்படுத்துவாய், அவை அனைத்தும் அவ்வாறே மிக பரிசுத்த பொருட்களானபடியால் அவைகளை தொடுவோர் பரிசுத்தமாவர். அப்போ கடவுள் சொன்ன பொருட்கள் கடவுள் சொன்ன விதத்தில் அபிஷேகம் செய்யப்படுது மோயிஸ்னால். அதுக்குண்டான எண்ணெய்கள், திருத்தைலங்கள், வாசனை பொருட்கள்லாம் இருக்கும். அதை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதன் மூலம் அந்த பொருட்களை, அந்த பலிக்கு உண்டான பாத்திர பண்டங்களை பரிசுத்தப்படுத்துவாய் அப்படின்றார். அதன் பிறகு அந்த பரிசுத்தமான பொருட்களானதால் அதை தொடரவங்க எல்லாருமே பரிசுத்தமாவார் அப்படின்வார் கடவுள். அப்போ அந்த பொருட்களை தொட்டால் பரிசுத்தப்படுவோம் அப்படின்றது பைபிள் நமக்கு சொல்லித்தருது. அதே போல தான் இதுவும், இந்த ஜபமாலையும் அதே போல தான். இந்த ஜபமாலை கடவுள் மாதாவுக்கு தந்து, மாதா நமக்கு தந்த ஒரு பரிசுத்தமான பொருள். இதை தொடுவோர் கண்டிப்பாக பரிசுத்தராவார், கண்டிப்பாக பரிசுத்தராவார்கள். எப்படி ஒரு கடவுள் பழைய ஏற்பாட்டில் குறிப்பிட்ட அந்த தட்டுமூட்டு ஜாமான்கள் எல்லாம் அபிஷேகம் செய்யப்பட்டு அதை தொடுவோர் பரிசுத்தராவாரோ, அதே போல் இதுவும் ஜபமாலையும் மாதா கொடுத்ததால், கடவுள் கொடுத்ததால் இதுக்கு நிறைய நிறைய சக்தி இருக்குது. இதை தொடுவோர், இதை பிடிப்போர் கண்டிப்பாக பரிசுத்தராகும். நிச்சயமாக அது வாழ்க்கையில் நம்ம பார்க்கணும். தினமும் தினமும் எனக்கு வர்ற ஃபோன்லாம் கேட்குறப்ப நான் அதனால தான் நீ இந்த தொடரை நான் 92 3 நாட்களாக போய்கிட்டே இருக்குது. இந்த தொடர் நிறுத்த முடியாமல் எனக்கு வர ஃபோன் கால்ஸ்லாம் அப்படி இருக்குது. ஜெபமாலை ஜெபிச்சு அவங்க சொல்கிற ஒவ்வொரு சாட்சியமும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வல்லமையானதாக இருக்குது. அதனால தான் இதை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு நான் இதை கொடுத்துட்ருக்கிறேன். அப்போ ஜெபமாலையை பிடித்தால் மாதாவுடைய பரிசுத்தமான கரத்தை பிடிக்கின்றோம். அப்போ இதை பிடிக்கிறவங்க கண்டிப்பாக பாவியாக இருக்க முடியாது, பரிசுத்தராவோம். நமக்கு கேட்டதெல்லாம் இதில் கிடைக்கும் ஜெபமாலையில். அப்போ இந்த வல்லமையான பரிசுத்த பொருளை நாம் எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா? நிச்சயமாக இதை எடுப்போம். தீராத நோய்கள்லாம் தீரும், தீராத பிரச்சனைகளெல்லாம் தீரும். இன்னும் என்னென்ன துன்பங்கள் இருக்குதோ அத்தனையும் நீங்கும் இந்த ஜெபமாலையை நம்ம கையில் எடுத்து மாதாட்ட நம்ம வேண்டுறப்ப. ஏன்னா இது ஜெபமாலை அல்ல, இது மாதாவுடைய கரம். இதை பிடிக்கிறப்ப மாதா நம்மை உற்று நோக்குவாங்க. அன்பானவர்களை, தயவு செய்து ஜெபமாலை பக்திக்குள் இருப்போம். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. யாராச்சும் ஒருத்தர்னாச்சும் இதை பார்த்து ஜெபமாலை பக்திக்குள்ளே வரணும். அதுதான் மரியன்னைக்கான போர் சேனலுடைய குறிக்கோள். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. பிதா, சுதன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். நன்றி. மரியாயே வாழ்க.